சென்னை ஃபீனிக்ஸ் மாலில் கின் லைவ் இசை நிகழ்ச்சிக்கான செய்தியாளர் சந்திப்பு. பின்னணி பாடகியும் நடிகையுமான ஆண்ட்ரியா சிறப்பு விருந்தினராக பங்கேற்பு. சென்னையில் வசிக்கும் மக்கள் தங்கள் பகுதியில் நடக்கும் புது செய்திகளையும் நிகழ்வுகளையும் அறிந்து கொள்ள உதவுகிறது கின் செயலி. அதன் சார்பில் மார்ச் 29, 2025 அன்று நந்தனம் YMCA மைதானத்தில் கின் லைவ் என்ற பெயரில் ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சி நடக்க உள்ளது. மக்களின் ஆவலையும் எதிர்பார்ப்பையும் அதிகம் தூண்டியிருக்கும் சென்னையின் மிகப்பெரிய இசை சங்கமம் நிகழ்ச்சியாக இது நடைபெறுகிறது. பிரபல பாடகர்களான பிரதீப் குமார், ஆண்ட்ரியா ஜெரேமியா, அசல் கோலார் மற்றும் பால்டபா உள்ளிட்ட பிரபல இசைக்கலைஞர்கள் இந்த இசை நிகழ்வில் பங்கேற்று பாடவிருக்கின்றனர். கென்வுட் டெக்னாலஜிஸ் நிறுவனர் காயத்ரி தியாகராஜன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இதற்கான செய்தியாளர்கள் சந்திப்பு சென்னை ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டியில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. பத்திரிகையாளர் சந்திப்பில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆண்ட்ரியா மற்றும் பால்டபா ஆகியோர் கலந்து கொண்டனர். பிரபல திரைப்பட பின்னணி பாடகியும் நடிகையுமான ஆண்ட்ரியா பேசுகையில், கின் லைவின் ஒரு அங்கமாக இடம்பெறுவதில் நான் பெரும் உற்சாகம் கொள்கிறேன். இந்த இசை நிகழ்ச்சி ஒரு புத்தம் புதிய முயற்சியாகும். நான்கு வேறுபட்ட இசை வடிவங்களை நான்கு வெவ்வேறு இசைக்கலைஞர்கள் ஒரே மேடையில் பாடுவது இதுவே முதன்முறையாகும். சென்னை மாநகரில் நடக்கும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று பாடுவது இந்த அனுபவத்தை இன்னும் அதிக அர்த்தமுள்ளதாக ஆக்குகிறது. இந்த தனித்துவமான இசை பயணத்தை இசை ரசிகர்கள் மற்றும் பார்வையாளர்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்று கூறினார். கின்வுட் டெக்னாலஜிஸ் நிறுவனர் காயத்ரி தியாகராஜன், கின் என்பது உள்ளூர் பகுதிகளில் நடக்கும் செய்திகள், நிகழ்வுகள், ஷாப்பிங், சலுகை திட்டங்கள் மற்றும் சமுதாய நிகழ்வுகள் என தங்களது பகுதிகளை சுற்றி நடக்கும் அனைத்து விஷயங்களையும் மக்களுக்கு அளிக்கும் ஒரு முன்னணி செயலியாகும். சென்னையில் முதன்முறையாக சென்னை நந்தனம் YMCA கின் லைவ் என்ற பெயரில் ஒரு தனித்துவமான இசை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறது. கின் மூலம் பெரும்பான்மையான டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்துவிட்டன. இசை நிகழ்ச்சிக்கு வரவேற்பும் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே உள்ளது. சென்னை மக்கள் அனைவரும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் இச்செய்தியாளர்கள் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று அவர் தெரிவித்தார்.
கின் லைவ் பற்றி பேசிடுறேன். நாங்கள் இந்த மார்க்கெட் என்டர் பண்ணுறோன்றதுக்காக, பப்ளிக்கு சொல்லணுன்றதுக்காக இவ்வளோ பெரிய ஒரு ஃபியூஷன் கான்சர்ட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து சென்னையிலேயே பிக்கெஸ்ட் கான்சர்ட். என் பக்கத்தில் இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப ரொம்ப பெரிய artist. Each of them on their own are able to bring very very big big crowds together. So Andrea இருக்கட்டும், பால்டவாவாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஸோ இதில் பிரதீப் குமார் சார் வேற இருக்காங்க, அப்புறம் அசல் கோலார், நாலு பேர் இருக்காங்க. அண்ட் ரொம்ப thanks இவங்க ரெண்டு பேரும் to give us this much time to come and announce this Kin Live space that's there. இது மார்ச் 29th YMCA கிரவுண்ட்ஸில் நடக்குது. 6 ஓ கிளாக்லேருந்து சாயங்காலம் 10 ஓ கிளாக் வரைக்கும் நடக்குது. We are expecting 19,000 people. கிட்டத்தட்ட 70% of the tickets are sold out. நீங்கள் உள்ளே போய் ஆப்பில், கின் ஆப்பில் மட்டும்தான் இதை வந்து நாங்கள் செல் பண்ணுறோம். வேறு எங்கேயுமே செல் பண்ணுறதில்ல.
கிட்டத்தட்ட நான் இன்ஸ்டாகிராம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, I been performing in different different places. ஆனால் எப்பயும் ஹோம் டர்ஃப்க்கு வந்தால் கொஞ்சம் ஏதோ ஒரு ஜிங்க்ஸ் ஆகும், சம்திங் will happen, ஏதோ ஒன்று நடக்கும். But this time Thanks to Kin, I think it's finally going to happen and ரொம்ப பிரமாதமாக நடக்க போகுது because they've booked one of the best venues and I'm really excited to be a part of this show alongside some really cool young artists like Paal Dabba, Asal Kolar, and of course my dear friend Pradeep Kumar.
Kin live show பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா இந்த லைனப். நான் ஆர்டிஸ்ட்டாக நிறைய இடத்துக்கு கான்சர்ட் பார்க்க போவேன். ஸோ ரேப்பாக இருக்கட்டும், வேறு ஜான்ரா லைக் அந்த மாதிரி இருக்கட்டும், இப்போ ஒரே இடத்துல எல்லா ஜான்ரா பாடுறவங்க லைக் எல்லாருமே வராங்க. ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல்லான lineup. Thank you so much. அதுக்கு எனக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனுக்காக, லைக் மோஸ்ட்லி நான் இன்ஸ்பிரேஷன் எடுக்கிறதுக்காக போவேன் நிறைய கான்சர்ட். ஸோ இங்கேயே நிறைய அது நடக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பி.
Q&A session start ஆக போகுது.
Do you think this is special when compared to your earlier programs you had performed in other platforms?
The lineup.
Yeah.
நானே யோசிச்சிருக்க மாட்டேன் that I'm going to be performing with Paal Dabba. I mean, because our music is so different, right? Pradeep Kumaroda music is so different. But the fact that they've conceived this kind of concept where, it's really great because you're also attracting different kind of audiences for a very unique, one-of-a-kind experience. And you can only get your tickets on the Kin app. So download the app now. <laughs>